எல்லாருக்குமே வணக்கம். நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, என்னாச்சுன்னா என்னாச்சு, இப்படி ஹாஸ்பிட்டல் போனதாக சொல்லியிருந்தீங்க, எதை பற்றியுமே இது வரைக்கும் சொல்லலை, வீடியோஸை பார்த்துட்டே இருக்கோம், அவங்களுக்கு என்னாச்சு, பாப்பாவுக்கு என்னாச்சுன்னு. என்ன காரணத்தினால நாங்கள் இங்கே வந்தோன்றது தெரியலை. ஆனால் எங்களுக்காக எல்லாருமே சொன்ன ஒரே வார்த்தை, உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன்னா, இன்றைக்கும் நான் என் கடவுள்கிட்ட கேட்டுட்டு தான் இருக்கேன்னா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. உண்மையிலே அது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனால் அந்த சந்தோஷத்தோடு நாங்கள் எங்கள் பிள்ளையை எடுத்துக்கொண்டு எங்கள் வீட்டுக்கு போகணுங்கிறதும் எங்களோட ஆசை. அதுவுமே அந்த ஆண்டவன் கூடிய சீக்கிரம் நிறைவேற்றி தரணும்னு சொல்லி அந்த கடவுளையே தான் இப்போ வரைக்கும் நம்பி இருக்கோம். என்ன காரணம், எதுக்காக, நம்ம என்ன பண்ணோம், இது எதனால் வந்ததுன்னு எதுவுமே தெரியாது. ஆனால் கடவுள் இன்றைக்கி இந்த இடத்துல வச்சுருக்காருன்னா என்ன காரணம்னு தெரியலை. என்ன காரணமாக இருந்தாலும் அந்த கடவுள் கூடிய சீக்கிரம் பிள்ளையோட நாங்கள் ஃபேமிலியாக எங்கள் வீட்டுக்கு போகணும் அப்படின்றது எங்களோட ஆசை. அதுக்காக நீங்களும் எங்களுக்காக வே வேண்டிக்கோங்க. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் இது வரைக்குமே வீட்டுக்கு போகலை. இனிமே தான் குழந்தைக்கு நல்லா க்யூர் ஆனால் தான் எங்களால் போகவும் முடியும். எங்களுக்காக வேண்டிக்கோங்க. இந்த ஒரு உதவிக்காக உங்கள்கிட்ட வந்து நிற்கிறதுல நான் தப்பாக நினைக்கல. உங்களோட வேண்டுதலும் எங்களுக்கு முக்கியம். நாங்களுமே எங்கள் பிள்ளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் க்யூர் ஆகி வீட்டுக்கு போகணுங்கிறது எங்களோட ஆசை.
நதி போகும் கூழாங்கல் பயணம் தடயமில்லை.